சாபத்தின் பிறப்பு சிசுபாலனின் கதை. ஒரு குழந்தை பிறக்கும்போதே அது யார் கையால் இறக்கும் என்று தாயிடம் சொல்லப்பட்டால், அந்த தாயின் மனநிலை எப்படி இருக்கும்? இனிவரும் ஒவ்வொரு நாளும் அந்த தாய்க்கு ஒரு பெரும் நரகமாகத்தானே இருக்கும். பிறக்கும்போதே தன் இறப்பின் ரகசியத்தை அறிவது வரம் அல்ல, அது ஒரு பெரும் சாபம். இப்படி பிறக்கும்போதே பெரும் சாபத்துடன் பிறந்த மகாபாரதக் கதாபாத்திரம்தான் சிசுபாலன். அவனுடைய கதை ஒரு காவிய கதை அல்ல. இது ஒரு சாபத்தில் பிறந்து, சந்தர்ப்பங்களால் வளர்ந்து, கடைசியில் ஒரு சக்கரத்தால் முடிந்த மனிதனின் பயணம். ஒரு குழந்தை பிறக்கும்போதே தன் மரண தேதியை கையில் சுமந்து வரும் அளவிற்கு அது என்ன பாவம் செய்தது? இதை தெரிந்து கொள்ள மகாபாரதத்தில் சொல்லப்படாத ஒரு பின்னணியை நாம் ஆராய வேண்டும். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சிசுபாலன் தனது முற்பிறவியில் வைகுண்ட வாசலில் ஒரு காவலாளியாக இருந்தான். வைகுண்டத்தில் வசிக்கும் விஷ்ணு பகவானுக்கு அவன் தீவிர பக்தனாகவும் பெரும் விசுவாசியாகவும் தன் பணியைச் செய்து வந்தான். அப்படி இருந்த சமயத்தில் ஒரு நாள் விஷ்ணு பகவானைத் தரிசிக்க ஒரு பெரும் முனிவர் வந்தார். வந்தவர் வைகுண்ட வாசலைத் தாண்டி உள்ளே போக முயற்சிக்க, காவலாளியாக இருந்த சிசுபாலன் குறுக்கே வந்து தடுத்தான். இறைவன் உறங்கும் நேரம். இந்த தருணம் அந்த ஈசனுக்கே உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. தயவு செய்து திரும்பிச் செல்லுங்கள் என்று கூறினான். காவலாளி சொன்னதை ஒரு பெரும் அவமதிப்பாக எண்ணிய முனிவர் கடும் கோபம் கொண்டு ஒரு பெரும் சாபத்தை கொடுத்தார். முக்காலத்திலும் ஊடுருவிச் சென்று வாழும் வல்லமை படைத்த எனக்கு இந்த வைகுண்ட வாயிலை கடக்க அனுமதி இல்லையா? என்னை தடுக்கும் நீ இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் வைகுண்டம் அடையும் வழியை பார்க்க மாட்டாய். இதுவே என் சாபம் என்று அந்த முனிவர் சொன்னார். நாராயணனே தன் உலகமாக எண்ணி வந்த அந்த காவலாளிக்கு இது பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. இனி வைகுண்டத்தை தன் கண்களால் கூட பார்க்க முடியாது என்று முனிவர் சொன்னதைக் கேட்டு, எப்படியாவது சாப விமோசனம் கொடுங்கள் என்று அவர் கால்களில் விழுந்தான். நடந்த அனைத்தையும் உணர்ந்து ஆதிசேஷன் மேலிருந்து இறங்கி விஷ்ணு பகவானே வெளியே வந்தார். வந்தவர் முனிவரை பணிவுடன் வணங்கி விமோசனத்துக்கான வழியை கேட்டார். அப்போது முனிவர், கொடுத்த சாபம் கொடுத்ததே. ஆயினும் கடவுளே இறங்கி வந்து தன் காவலாளிக்காக விண்ணப்பம் செய்வதில் ஒரு உள் அர்த்தம் நிறைய இருக்கும் என்றறிவேன். சரி, சாபம் மாறாது. ஆனால் நீடிக்கும் காலம் குறையும். இப்பிறவி தவிர்த்து இனிவரும் மூன்றாவது பிறவியில் எப்போது நீ இறக்கிறாயோ அப்போது உன் இறைவனை நீ காணலாம் என்று சொல்லி சாபத்திற்கு விமோசனம் கொடுத்தார். இப்படி ஒரு நீண்ட கால சாபத்திற்கு உள்ளான காவலாளி விஷ்ணு பகவானிடம், இனி நான் எடுக்கப் போகும் எல்லா பிறவியிலும் கெட்டவனாகப் பிறந்து உங்கள் கையாலேயே தான் இறக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்தான். ஏனெனில் கெட்டவனாகப் பிறந்து சீக்கிரம் இறந்தால்தான் பிறவிப் பாவங்களை குறுகிய காலத்தில் கழித்துவிட்டு வைகுண்டம் வந்தடைய முடியும். தன் நன்னுக்குரிய காவலாளியின் வேண்டுகோளுக்கு விஷ்ணு பகவானும் சம்மதிக்கிறார். அதன்படியே அந்த காவலாளி முதல் பிறவியில் சத்திய யுகத்தில் இரண்யகசிபுவாகப் பிறந்து நரசிம்மரால் வதைக்கப்படுகிறான்.
இரண்டாவது பிறவியில் திரேதா யுகத்தில் இராவணனாகப் பிறந்து இராமனால் வதைக்கப்படுகிறான். இப்போது கடைசியாக துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் கையால் மரணிப்பதற்காகவே சிசுபாலனாக அந்த காவலாளி பிறப்பெடுத்திருந்தான். இதுதான் சபிக்கப்பட்ட குழந்தையாக பிறந்த சிசுபாலனின் பின்னணி. இப்போது நாம் நிகழ்காலக் கதைக்குள் பயணிக்கலாம். என்னுடன் சேர்ந்து கொள்ளுங்கள் மக்களே, மகாபாரத காலகட்டத்திற்கு. சேதி நாட்டின் சிசுபாலன். மகாபாரத காலத்தில் குந்திதேவியின் சகோதரியாக பிறந்தவர்தான் ஸ்ருதஸ்ரவா. அவர் பருவமடைந்து திருமண வயது எட்டியபோது, சேதி நாட்டு அரசன் தமகோஷருக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறார். திருமணம் நடந்த இந்த தம்பதியினருக்கு நெடுநாட்களாக குழந்தையே இல்லை. தமகோஷர் ஏறாத கோவில்களும் இல்லை, செய்யாத பரிகாரங்களும் இல்லை. இருந்தும் இவர்களுக்கு பிள்ளைப்பேறு ஒரு கனவாகவே இருந்தது. இப்படி இருந்த சமயத்தில் நீண்ட காலங்களுக்குப் பிறகு ஸ்ருதஸ்ரவா வயிற்றில் ஒரு கரு உருவாகிறது. மன்னருக்கோ பெரும் மகிழ்ச்சி. எப்படியோ அரசருக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்று அந்த ராஜ்யமே பெரும் சந்தோஷத்தில் இருந்தது. கருவுற்று ஒன்பது மாதங்கள் முடிந்திருந்த சமயத்தில் பெரும் வலியோடு கூடிய போராட்டத்திற்குப் பின்னால் அரசி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். ஆனால் பிறந்த குழந்தையை பார்த்த மாத்திரத்திலேயே அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அவர்கள் மட்டுமல்ல, மொத்த நாடும் கலங்கி போயிருந்தது. காரணம், பிறந்த அந்த ஆண் குழந்தை நான்கு கண்களோடும் நான்கு கைகளோடும் வினோதமாக பிறந்திருந்தது. மன்னனும் அரசியும் இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது, வானிலிருந்து ஒரு அசரீரி குரல் கேட்டது. அரசியே, கவலை கொள்ளாதே. விரைவில் இவன் உடல் ஒழுங்கீனம் சரியாகும். யார் கைப்பட்டு அது சரியாகிறதோ அவர் கையாலே இவனுக்கு மரணம் நிகழும் என்று அந்த அசரீரி சொல்லிவிட்டு போனது. இதை கேட்ட நொடியிலிருந்து ராஜ்யத்தில் இருந்த எல்லாரிடமும் குழந்தையை கொடுத்து பார்த்தார்கள். ஆனால் எத்தனையோ பேருடைய ஸ்பரிசம் பட்ட பிறகும் அந்த உடல் ஒழுங்கீனம் சரியாகவே இல்லை. சோர்ந்துபோன ராணி தன் மஞ்சத்தில் படுத்து தன்னுடைய சோகங்களை கண்ணீரால் கரைத்துக் கொண்டிருந்தார். அந்த தருணத்தில்தான் சேதி நாட்டுக்கு விஜயம் தருகிறார் கிருஷ்ணர். வந்தவர் அரசியின் அறைக்குள் நுழைந்து குழந்தையை தூக்கித் தன் மடியில் வைக்க, அடுத்த கணமே நான்காக இருந்த கண்கள் இரண்டு கண்களாக மாறுகிறது. நான்காக இருந்த கைகளோ இரண்டு கைகளாக குறைகிறது. இந்த அற்புதமான காட்சியைக் கண்ட ராணி மெய்சிலிர்த்துப் போகிறார். ஆனால் அதே கணம் தன் குழந்தை யார் கையால் இறக்கப் போகிறதோ அவன், அதாவது கிருஷ்ணர், தன் கண் முன்னால் நின்று கொண்டிருந்தார். உருவம் மாறிய குழந்தைக்கு சிசுபாலன் என்று பெயர் சூட்டினார் கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கோ ஒன்றும் தெரியாது, அனைத்தும் அறிந்த மாயக்கண்ணன் அல்லவா? ராணி என்ன சொல்லப் போகிறார் என்று பொறுமையாக காத்திருந்தார் கிருஷ்ணர். ராணி பேச ஆரம்பித்தார், கண்ணா. நீண்ட காலத் தவம், நீண்ட கால பிரார்த்தனை, நீண்ட கால வேதனை இவை அனைத்தும் போக்கப் பிறந்தவன் என் மகன். அவனை சரி செய்யும் கரங்களே அவன் சாவுக்குக் காரணமாகும் என்றது அசரீரி. எனக்காக என்றும் நீ அவனை கொல்ல மாட்டாய் என உறுதியளிப்பாயா? என்று ராணி கேட்க, அதற்கு கிருஷ்ணர், அத்தை. என் தலையில் எழுதியுள்ளதையே என்னால் மாற்ற முடியாது. உன் மகன் தலையில் இருப்பதை என்னால் மாற்ற முடியும் என்று எப்படி நீ நினைக்கிறாய்? ஆயினும் உனக்காக ஒரு வாக்களிக்கிறேன். என் முன் சிசுபாலன் செய்யும் நூறு தவறுகளிலிருந்து அவனை நான் மன்னிப்பேன். ஆனால் நூற்று ஒன்றாவது தவறு அவன் செய்யும்போது, அவன் உயிர் அவன் உடலில் இருக்காது.
எழுதப்பட்ட விதியை யாராலும் மாற்றவும் முடியாது என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணர் கிளம்பிப் போனார். இதன் பிறகு காலம் வேகமாகச் சுழல ஆரம்பித்தது. சிசுபாலன் ஒரு இளைஞனாக வயது அடைந்திருந்த சமயத்தில் பக்கத்து நாட்டு இளவரசனின் திருமணத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறான். அங்கு போன பிறகு மாப்பிள்ளையையும் மணப்பெண்ணையும் பார்த்த சிசுபாலன் அடுத்த கணமே எல்லோரும் கூடியிருந்த சபையின் நடுவில் போய் நின்று, இந்த பெண் பார்க்க அழகாகவே இல்லை. அவள் லட்சணமான முகமா? மாப்பிள்ளையோ குணம் சரியில்லை. பல பெண்களோடு சுற்றித் திரியும் கேடுகெட்ட இவன் மாப்பிள்ளையா? என்று சொல்லி கை கொட்டிச் சிரிக்கிறான். இவன் சொன்னதைக் கேட்ட பிறகு அந்த மொத்த திருமணமும் அந்த இடத்திலேயே நிறுத்தப்படுகிறது. இந்த இடத்தில் நாம் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் சிசுபாலன் எந்த இடத்திலும் பொய் சொல்லியிருக்க மாட்டான். அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான். ஆனால் அவன் அதை சொன்ன விதம் ரொம்பவே மோசமான பாணியில் இருந்தது. இதுதான் சிசுபாலனின் பிரச்சனை. அவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான். ஆனால் பேசும் உண்மையிலேயே எக்கச்சக்கமான ஏளனமும் குடியிருக்கும். இதனாலேயே சிசுபாலன் போகும் இடங்களிலெல்லாம் ஏதேனும் ஒரு கெட்டது நடப்பதும் இல்லாவிட்டால் அசம்பாவிதங்கள் நடப்பதும் வழக்கமாகிறது. சிசுபாலனை ஒரு பேய் போலத்தான் சேதி நாட்டு மக்கள் பார்த்தார்கள். இங்கு இருக்கும் இன்னும் ஒரு ஆழமான உண்மை என்னவென்றால், அவன் பேசுவது அடுத்தவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது என்று அவனுக்கு தெரியாது. அவனுடைய இயற்கையான இயல்பே அந்த மாதிரிதான் இருந்தது. கிருஷ்ணருடன் மோதல். இப்படி இருந்த சமயத்தில் வேறு ஒரு திருமண விழாவில் சிசுபாலன் கிருஷ்ணரை சந்திக்க நேரிடுகிறது. அந்த தருணம் கிருஷ்ணர் அந்த விழாவுக்குள் நுழையும்போது எல்லா நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் எழுந்து வணங்கி கிருஷ்ணருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். இதை துரியோதனனோடு அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த சிசுபாலன் சட்டென்று எழுந்து கிருஷ்ணரை நேருக்கு நேராகப் பார்த்து, நீ அரசன் அல்ல, சாதாரண இடையன். உனக்கு ஏன் இவர்கள் மரியாதை தருகிறார்கள் என்று எனக்கு புரியவே இல்லை என்று சபையோர்கள் முன்னால் இடம் பொருள் பார்க்காமல் பேச, அடுத்த கணம் அங்கு ஒரு பெரும் அமைதி. அந்த அமைதியை கிருஷ்ணருடைய சிரிப்பு சத்தம் கலைத்தது. சிரித்துக்கொண்டே கிருஷ்ணர், ஆமாம் உண்மைதான். ஆனால் அதை நாகரிகமாகச் சொல்வதுதான் உனக்கு நல்லது என்றார். அதற்கு சிசுபாலன், உண்மையை மிருதுவாக்குவது பொய்யால் மட்டுமே முடியும். அது என் வழி அல்ல என்றான். இதற்கு கிருஷ்ணர் கூறிய மறுமொழி, நீ உத்தமன். உண்மை சொல்வது உத்தமன் செயல். ஆனால் அதில் கொஞ்சம் நயமும் தேவை. இப்படி இருவரும் பேசிக்கொண்டே போக கடைசியில் கிருஷ்ணர், என்று என் கண்முன்னே நூற்று ஒன்றாவது தவறைச் செய்கிறாயோ, அன்று யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. நினைவில் கொள் என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணர் அங்கிருந்து போய்விடுகிறார். இந்த சம்பவத்திலிருந்து சிசுபாலனுக்கு கிருஷ்ணர் மேல் பெரும் வெறுப்பு உண்டாகிறது. இந்த வெறுப்பின் நெருப்பில் விறகை தூக்கிப் போடுகிற மாதிரி இன்னொரு சம்பவமும் நடக்கிறது. விதர்ப்ப நாட்டு இளவரசி ருக்மணிக்கு சிசுபாலனை பேசி முடித்து திருமணம் செய்து வைக்கலாம் என்று அவனுடைய தாய் தந்தையர் முடிவு செய்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், பிறந்தது முதல் கிருஷ்ணர் மேல் பெரும் காதல் கொண்டிருந்தவள் ருக்மணி.
அவள் ஆழ் மனதில் கண்ணன்தான் குடியிருந்தான். இது ஏதும் தெரியாத சிசுபாலன் ருக்மணி மேல் பெரும் காதல் கொள்கிறான். இதன் பிறகு இரு வீட்டாரும் சேர்ந்து திருமண வைபவத்தை நடத்துவதற்கான ஆயத்தங்களில் இறங்குகிறார்கள். சரியாக திருமணம் நிச்சயிக்கப்பட்ட அந்த நாளில் கிருஷ்ணர் யாருக்கும் தெரியாமல் ருக்மணியை கவர்ந்து கொண்டு போய் திருமணம் செய்து கொள்கிறார். இந்த சம்பவத்திலிருந்து சிசுபாலன் கிருஷ்ணரை பழிவாங்கக்கூடிய சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தீவிரமாக காத்திருந்தான். ராஜசூய யாகம் இறுதி மோதல். அந்தச் சந்தர்ப்பம் பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கி ராஜசூய யாகம் நடத்தும் சமயத்தில் சிசுபாலனுக்குக் கிடைத்தது. பாண்டவர்கள் நடத்தும் ராஜசூய யாகத்தில் அகிலத்தில் இருக்கும் அனைத்து அரசர்களும் இளவரசர்களும் வந்து கலந்து கொண்டார்கள். அந்த வகையில் அந்த அரச சபையில் சிசுபாலனும் அரியணையில் அமர்ந்திருந்தான். அந்த அரசவையில் பாண்டவர்கள், பீஷ்மர், துரோணாச்சாரியார் மற்றும் வயதிலும் சரி வீரத்திலும் சரி பெரும் ஆற்றல் பெற்ற எல்லோருமே கூடியிருந்தார்கள். இப்படி இருக்கும் சபைக்குள் கிருஷ்ணர் உள்ளே நுழைகிறார். அப்போது அமர்ந்திருந்த தர்மராஜன் எழுந்து போய் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதையைச் செய்கிறான். இதைக் கண்ட சிசுபாலனுக்கு உள்ளுக்குள் குமுறுகிறது. அடுத்த கணம் அவனுடைய நா உதிர்த்த வார்த்தைகள், ஓ குருகுலத்தவனே! இந்தச் சிறப்பு மிக்க அரசர்களும் வீரர்களும் ஞானிகளும் கூடியிருக்கும் இந்தச் சபையில் ஒரு சாதாரண இடையனுக்கு மன்னன் போன்ற வழிபாடு நீ செய்கிறாய். அதற்கு அவன் தகுதியற்றவன். சத்ரிய குலத்தில் பிறந்த யுதிஷ்டிரனே, இது உனக்குத் தகுமா? நீ என்ன குழந்தையா? அறம் என்றால் உனக்கு என்னவென்றே தெரியாதா? இல்லை நீங்கள் அதை அறியவே இல்லையா? இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் கங்கை மைந்தர் பீஷ்மருக்கும் அறிவு மங்கிப் போய்விட்டது என்று நினைக்கிறேன். அதனால்தான் அற விதியை மீறி அரசரே ஆகாத ஒருவனுக்கு முதல் மரியாதை செலுத்துகிறீர்கள். சரி, கிருஷ்ணனை நீ வயதில் மூத்தவன் என்று மதிப்பிட்டு இருந்தால், இதோ இங்கு வசுதேவர் அமர்ந்திருக்கிறார். எப்படி அவரது முன்னிலையில் அவரது மகனை நீ வழிபடலாம்? சரி, கிருஷ்ணனை நீ உன் நலம் விரும்பியாக மதிப்பிட்டு இருந்தால், இதோ உன் மாமன் துருபதன் இருக்கிறார். அவரை விடவா உன் நலனை விரும்புவோர் இவ்வுலகில் இருக்கப் போகிறார்கள்? இல்லை இல்லை, கிருஷ்ணனை நீ குருவாக மதிக்கிறாயோ? அப்போது இங்கு அமர்ந்திருக்கும் துரோணரை விட இந்த இடையன் எப்படி பெரிதானான் உனக்கு? சிசுபாலனோ இப்படி பேசிக்கொண்டே போய்க் கொண்டிருக்கிறான். கிருஷ்ணரோ எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் பேசுவதையே பார்த்துக் கொண்டிருந்தார். இதே மறுபக்கம் தன் அவதூறு வார்த்தைகளை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த சிசுபாலன் தன் கையில் ஒரு முத்து மாலையை வைத்துக்கொண்டு அவன் சொல்லும் ஒவ்வொரு அவதூறுக்கும் ஒவ்வொரு மணியாகக் கீழே இறக்கிக் கொண்டே வந்தான். தொடர்ந்து பேசிய சிசுபாலன், ஓ தர்மராஜனே! நீ செய்வது தர்மம் அன்று. கண்ணனுக்கு முதல் மரியாதை செய்வதன் மூலமாய் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் நீ அவமதிக்கிறாய். திரண்டிருக்கும் மன்னர்களுக்கு மத்தியில் லட்சணமே சிறிதும் கூட இல்லாத கண்ணனுக்கு முதல் மரியாதை வழங்கப்பட்டதை விட வேறு என்ன அவமானம் எல்லோருக்கும் வேண்டும்? இடையர் குலத்தில் பிறந்த இந்த இடிமகன் கிருஷ்ணன் நியாயமற்ற முறையில் மன்னன் ஜராசந்தனைக் கொல்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவன். இப்படிப்பட்ட கேவலமான ஒருவனுக்கு முதல் மரியாதையை கொடுத்து தனது அற்பத்தனத்தை காட்டிவிட்டார் தருமராஜன். நான் அறிந்த வரையில் ஆதரவற்ற இந்த குந்தியின் மகன்கள் அச்சம் கொண்டவர்களாகவும் அற்பர்களாகவும் இருக்கிறார்கள்.
கிருஷ்ணா, உன்னிடம் நேரடியாகவே கேட்கிறேன். அந்த முதல் மரியாதைக்கும் நீ தகுதியற்றவன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நீயாவது சொல்லியிருக்க வேண்டாமா? சுத்தமான நெய் கிடைக்கப்பெற்ற நாய் அதை தனிமையில் எடுத்துச் சென்று உண்ணுமாம். அதன் போலவே உனக்கு தகுதி இல்லாததை ஏற்றுக்கொண்டு, பெரும் மரியாதை கிடைத்துவிட்டதாக நினைத்து ஆணவம் கொண்டிருக்கிறாய் என்று சிசுபாலன் ஆக்ரோஷமாகச் சொல்லி முடிக்க, அவன் கையில் இருந்த அடுத்த மணி இல்லவே இல்லை. நூறு மணிகளும் தீர்ந்து போயிருந்தன. பதட்டத்தோடு கீழே குனிந்து பார்த்த சிசுபாலனுக்கு, அடுத்த கணம் கிருஷ்ணரை நிமிர்ந்து பார்க்கவே பயமாக இருந்தது. கிருஷ்ணர் முன்னிலையில் நூறு தவறுகளையும் தாண்டியிருந்தான் சிசுபாலன். பொறுமையாகத் தலையை நிமிர்த்தி கிருஷ்ணரை பார்க்கிறான். அமைதியாக இருந்த கண்ணனுடைய முகம் இப்போது கோபத்தால் சிவந்திருந்தது. தன் ஆள்காட்டி விரலை வானை நோக்கி கிருஷ்ணர் உயர்த்த, அடுத்த கணமே சுதர்ஷன சக்கரம் அந்த விரலில் சுழன்று கொண்டிருந்தது. இமைக்கும் நொடிப்பொழுதில் கிருஷ்ணர் வீசி எறிய, சபையோர்கள் நடுவே பாய்ந்து சென்ற சுதர்ஷன சக்கரம் சிசுபாலனுடைய கழுத்தை வெட்டி மறுபக்கம் வந்தது. சிசுபாலனுடைய தலை உடலை விட்டு பிரிந்து தரையில் விழுந்தது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இடைவிடாது பேசிக்கொண்டிருந்த சிசுபாலனுடைய வாய், அவனுடைய தலை உடலை விட்டு பிரிந்து காற்றில் பயணித்து தரையில் விழும் அந்த நொடியிலும் பேசிக்கொண்டே இருந்தது. அது சொன்ன கடைசி வார்த்தைகள், உண்மையை பேசினேன், ஆனால் அதை தாங்கக்கூடிய காதுகள் உலகத்தில் இல்லை. இப்படியாக உயிர் நீத்த சிசுபாலனுடைய உடலிலிருந்து ஆன்மா மட்டும் பிரிந்து அப்படியே கிருஷ்ணரோடு வந்து ஐக்கியமாகிவிடுகிறது. முன்பொரு காலத்தில் வைகுண்டத்தில் காவலாளியாக இருந்த சிசுபாலன், அவனுடைய பிறவிப் பாவங்கள் அனைத்தையும் கழித்துவிட்டு, மீண்டும் தன் இறைவன் கூடவே போய் கலந்துவிட்டான். உண்மையை சொல்லப்போனால், சிசுபாலன் தவறாக எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவன் சொன்ன விதம் மட்டும்தான் தவறான பாணியில் இருந்தது. அவனுடைய மரணம் வெறும் இறப்பு கிடையாது. அது பெரும் உண்மையை ஆணித்தரமாக நிறுவும் சம்பவம். எவ்வளவுதான் நம்மிடம் உண்மை வலுவாக இருந்தாலும், அந்த உண்மையை தாங்கும் தூணாக ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். அது இல்லையென்றால் அந்த உண்மையே நம்மை கொன்றுவிடும். இதுதான் மகாபாரதத்தில் உள்ள சிசுபாலனுடைய கதை நமக்கு எடுத்துரைக்கும் நியதி.